நல்லமல் என்று வெறுமனே தொழுகைக்கும் நோன்புக்கும் குர்ஆன் ஓதுவதற்கும் சொல்லுவது கிடையாது. நல்ல மனிதர்களுக்கும் நல்லமல் என்று பெயர். நல்ல மனிதனும் நல்லமல், அது குர்ஆன் சொல்லும். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனை பார்த்து இன்னஹு அமலுன் கைரு சாலிஹ், அவருடைய மகன் இஸ்லாத்தை தழுவாததனால், அவருடைய மகன் முஸ்லிமாக ஆகாத காரணத்தினால் அவர் ஒரு நல்ல மனிதன் இல்லை என்று அல் குர்ஆன் சொல்லும். அப்படி என்றால் அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டவன் நல்லமல், அல்லாஹுடைய விருப்பத்தை பெற்றுக்கொண்டவன் நல்லமல். நல்லமல் என்றால் நாம் சொன்னது போல வெறுமனே தொழுகை, நோன்பு என்ற கிரிகைகளை மட்டுமல்ல, நல்லடியார்களும் நல்லமல் தான். தொழுகை கொண்டு அல்லாஹ்விடம் உதவி தேட முடியும் என்றால் நல்ல மனிதர்களை கொண்டும் உதவி தேடலாம். நோன்பை கொண்டு அல்லாஹ்விடம் உதவி தேட வேண்டும் என்றால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டும் உதவி தேடலாம். ஏன்? அவர்களும் நல்லமல் தான். அவர்கள் இந்த உலகத்திலும் நல்லமல், மறு உலகத்திலும் நல்லமல். அவர்கள் மட்டும்தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் சிறந்த அதிசிறந்த அமல். எனவே அந்த அண்ணல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் அவர்கள் வாழ்கின்ற பொழுதும் அவர்கள் மூலமாக பிரார்த்தனை புரியலாம். அவர்கள் இவ்வுலகை விட்டு மரணித்து மண்ணறையில் வாழ்கின்ற பொழுதும் கேட்கலாம், மறுமையிலும் கேட்கலாம். முக்காலத்திற்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் உண்மைக்கு உண்மையான வசீலா. அவர்களால் தான் இந்த உலகமே உருவானது, அவர்களால் தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது, அவர்களால் தான் நாளை மறுமையிலும் அவர்களை விசுவாசித்தவர்கள் மட்டுமல்ல எல்லா இஸ்லாமியர்களும் மஹ்ஷர் மைதானத்திலிருந்து விடுபட்டு உயர்ந்த சிறப்பான சொர்க்கத்தை பெறலாம் என்ற செய்தியை தான் எங்களுக்கு அல் குர்ஆனும் அண்ணல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லித் தந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அன்பானவர்களே, எப்படி மலையை இறக்குகின்றவன் இறைவனோ அவன் அந்த மலையை இறக்குவதற்கென்று ஒரு மலக்கை நியமித்திருக்கின்றான். அதற்கென்று வசீலாக்களை அவன் அமைத்தது போன்று பிரார்த்தனைகள் அவனிடமே நாங்கள் கேட்க வேண்டும் என்று சொன்ன இறைவன் அவன் அதற்கு என்று வசீலாக்களை உருவாக்கி வைத்திருக்கின்றான். அந்த வசீலாக்களில் சிறந்த வசீலாவாக எங்களுடைய வள்ளல் நபி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய ஹதீஸ் நபிமொழிகள் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நபிமொழிகளை வாசிப்பதனூடாகவும் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை புரியலாம். இந்த நபிமொழிகளை வாசித்து விட்டும் இந்த நபிமொழிகள் பிரச்சனைகளின் போது பார்க்கப்பட வேண்டும், ஓதப்பட வேண்டும். இது போன்ற சபைகளினால் எங்களுக்கு அல்லாஹ் தஆலா கஷ்ட நஷ்டங்கள், துன்ப துயரங்களை, ஆபத்துக்களிலிருந்து எங்களை பாதுகாக்குகின்றான் என்று எங்களுடைய பெருமக்கள் எங்களுக்கு சொல்லித் தந்ததற்கு அமைய எங்களுடைய வாழ்நாளில் நாங்களும் எங்களுடைய வாழ்நாளில் இது போன்ற அமல்களை செய்வது போல இது வருகின்ற இந்த சிறார்களும் இந்த குழந்தைகளும் எதிர்வருகின்ற சந்ததிகளும் எங்களுடைய சமூகம் காட்டித் தந்த இது போன்ற இது நல்ல அமல்களை தளர விடாது, நூந்து போக விடாது, மென்மேலும் சிறப்பாக எடுத்து நடத்துவதற்கு வல்லவன் அல்லாஹ் தாலா எமக்கும் எம்முடைய குழந்தைகளுக்கும் தௌஃபீக் செய்தல் புரிவானாக. யா அல்லாஹ், நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருட்டினாலே பிரார்த்தனை புரிகின்ற பாக்கியம் தருவாயாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளினுடைய பொருட்டினாலே யா அல்லாஹ் எங்களுடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி தந்தல் புரிவாயாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சொல்லப்படுகின்ற சலவாத்து சலாமுடைய பொருட்டினாலே யா அல்லாஹ் எங்களுடைய கபர்களையும் எங்களுடைய பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், இனத்தவருடைய கபர்களை நீ ஒளிமயமாக்குவாயாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்து சலாம் சொன்னவர்களாக இந்த உலகுக்கு விடைபெறுகின்ற, இந்த உலகை விட்டும் விடைபெறுகின்ற பாக்கியம் தருவாயாக. கபரிலே எங்கள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காணுகின்ற கட்டத்தில் எழுந்து நின்று அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்கும் யா சய்யிதி யா ரசூலல்லாஹ் என்று சலாம் சொல்லி அவர்களை அடையாளப்படுத்துகின்ற உயர்ந்த பாக்கியத்தை, சந்தர்ப்பத்தை எங்கள் எல்லோருக்கும் தந்தல் புரிவாயாக. அவர்களுடைய ஷஃபாஅத்தை நாளை மறுமையில் எம் எல்லோருக்கும் தருவாயாக. அவர்களுடைய ஹவுலுல் கௌசர் என்கின்ற நீர் தடாகத்திலே நீர் அருந்துகின்ற பாக்கியம் தருவாயாக. அவர்களுக்கு அருகாமையில் அவர்களுடைய ஷஃபாஅத்தை பெற்றுக்கொண்டு சுவனத்தில் நுழைந்து அவர்களை கண்டுகளிக்குகின்ற பாக்கியம் தருவாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தன் வகினா அதாபன்னார். யா ரப்பனா தரஃப்னா பிஅன்னனா.